Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லா வகை டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு நல்லா வந்து வரணும். இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு நாலு போல் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு பத்து பல் போல் பூண்டு சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. வந்து ஸ்டவ்வில் அதே பேன் வச்சுக்கலாம். நான் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. நம்ம முருங்கைக்கீரையை அலசிட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இளங்கீரையாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை நிறம் மாறாமல் சூட்லேயே நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். ட்ரையான ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வதக்கி வச்சுக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையெல்லாம் வதக்கிட்டு செய்ய சொல்ல முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க சொல்கிறவங்க கூட ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க முருங்கைக்கீரை விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்க்கறதுனால ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகாது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும்.
இப்போ பார்க்கலாம் பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சிட்டு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா திக்காயிட்டு வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது இட்லி, சாதம், தோசைன்னு எல்லா வகையான டிஃபன் எடுத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.